எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ நான் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து அட்டாச் பண்ணுறது, ஸ்லீவ் வந்து துணி கம்மியாக இருந்தால் எப்படி நம்ம ஜாயின் பண்ணி ஸ்லீவ் ஏற்றலாம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். மறக்காமல் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க, ஸ்லீவ் வந்து இப்போ தாங்க நான் மார்க் பண்ணுறேன் லைட்டாக. ஏன்னா நான் வந்து இப்போது ஒட்டு போட போகிறேங்க. அதனால் இப்போ வந்து அவங்களுடைய ஒசரம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு அவங்க அப்புறம் கொஞ்சம் நேராக மார்க் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அளவு வந்து கரெக்டாக எடுத்து வெட்டிக்கலாங்க. இப்போ வந்து கொஞ்சம் திட்டமாக அவங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் திட்டமாக வெட்டிக்கின்னு, இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா துணி இருக்கலாங்க, அது கொஞ்சம் கட் பண்ணிக்கங்க. அதே அளவுக்கு ஸ்லீவுடைய ஒசரெல்லாம் மார்க் பண்ணி வெட்டி எடுத்துக்கினேன்னா அதுக்கப்புறம் தான் வந்து ரவுண்டு வந்து வெட்டுவோங்க. கை வெட்டுறதுல அதுக்கப்புறம் காமிக்கிறேங்க. இப்போ வந்து ஒட்டு போடுறது மட்டும்தாங்க. எக்ஸ்ட்ரா துணி அதே கலரில் துணி ஒட்டு போட்டுருங்க. ஒட்டு போட்டு ரெண்டு தையல் போடுங்க ஜாயிண்ட்டுக்கு. ஜாயிண்ட் வந்து ரெண்டு தையல் போட்டால் தான் பிரிஞ்சு வராதுங்க. ஈஸியான மெத்தடு தாங்க. இப்போ வந்து ஒரு 80 சென்டிமீட்டர் குத்துறாங்கன்னா அதுக்குள்ளே நம்ம ப்ளவுஸ் தைச்சிடறல, அது பத்தாது, அதுக்கப்புறம் டைட்டாக இருக்கும் அக்குளாண்டெல்லாம். அதனால தாங்க இந்தமாரி மெத்தடில் ப்ளவுஸ் தைங்க. அவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும், நம்மளுக்கும் கொஞ்சம் நல்லா மனசு நல்லா இருக்குங்க. நம்ம ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாங்க, அவங்க நல்லா தைச்சி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்குங்க. நம்ம எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறோன்னு கிடையாது, கணக்கு இல்லைங்க. எத்தனை நல்லா பர்ஃபெக்டாக தைக்கிறோன்றதாங்க. இப்போ வந்து மறுபடியும் அவங்களுக்கு வந்து மடிச்சு அடித்து லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சுங்க உள்ளே மடிச்சு அடிப்பலாங்க அதுக்கு. அதுக்கப்புறம் ஸ்லீவுடைய ஒசரம் அளந்து பார்த்துட்டு அது ஒரு 1/4 இன்ச்சு மேலாக்கா இப்போ வரையிற பாருங்க. ஸ்லீவ் வரைகிறது ரொம்ப ஈஸிங்க. நிறைய பேர் வந்து ஸ்லீவ் கஷ்டம்னு சொல்கிறாங்க பாருங்கள். இப்போ நான் மார்க் போட்டு வரைஞ்சேன் பாருங்கள், அதே மெத்தட் நீங்களும் வரைஞ்சி கற்றுக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஷோல்டர் தையல் போட்டுங்க. முன்பக்கம் ஆம்கோல் குடஞ்சி வரைவலாங்க, அது கொஞ்சம் லைட்டாக குடஞ்சிக்கினேன். அதுக்கப்புறம் தையல் போட்டுக்கினேன். இது வந்து ஃப்ரண்ட்டு பக்கம் வரணும் ஞாபகம் வச்சுங்க. அதனால் ஒரு டாட் போட்டு சின்னதாக தையல் போட்டுப்பேங்க. இப்போ வந்து வாங்க, ஸ்லீவ் வந்து இப்போ தாங்க கட் பண்ண போகிறேன். சேரீ துணி கொஞ்சம் பெருசாக இருந்தது, பரவாயில்ல. சேரீ துணி கம்மியாக இருந்தால் இதே மெத்தடு தாங்க. அதுலேயும் ஒட்டு போடுவோம், அதை ஜாயின் பண்ணுவேன். சேரீ துணி ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுங்க. இப்போ வர ப்ளவுஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க அளவு. 80 சென்டிமீட்டர் இருந்தால் கூட ப்ளவுஸ் தைச்சிடலாங்க. வெறும் 65 சென்டிமீட்ரு, 60, ஒரு வாட்டி 50 கூட கொடுக்குறாங்க. எப்படிங்க ப்ளவுஸ் தைப்பாங்க? அவங்களுக்கு கொஞ்சம் நம்ம காசு கொடுத்து தைக்கிறோம், ப்ளவுஸ் வாங்குறாங்க, புடவை வாங்குறாங்க. ஒரு 80 சென்டிமீட்ரு கொடுத்தா, எத்தனையோ வீடியோவில் போட்டிருப்பேங்க, ஒரு 80 சென்டிமீட்ரு கொடுத்தா கூட போதுங்க. அது எங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ணே தெரியல. ஆசை ஆசையாக நான் கூட சேரீ எடுக்கிறேங்க. அந்த சேரீ துணி பத்தவே மாட்டேங்குது. ஏன் நான் ஸ்லீவ் கட் பண்ணுறேன்னா துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதனால் பத்தெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தள்ளி தள்ளி தையல் போட்டுக்கலான்னு. இந்த ஸ்லீவ் ஏற்ற ஒரு ஞாபகம் வச்சுங்க. இந்த பக்கம் இந்த முன் பக்கம் வர மாரி கட் பண்ண பாருங்க, அதே மாரி தாங்க. இப்போ ஒரு பக்கம் முன் பக்கம் வருதா, இந்த பக்கம் முன் பக்கம் வர ஸ்லீவே ஏற்றினாங்க.
பேக் சைடு வர ஸ்லீவ் வந்து நேர் நேராக வந்து ஜாயின் பண்ணக்கூடாது, அது பார்த்துக்குங்க. நான் கட் பண்ணல ரெண்டுத்தையும், ரெண்டு ஸ்லீவ் கட் பண்ணி தனித்தனியாக ஏற்றினா கூட நம்ம பார்த்து கரெக்டாக ஜாயின் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கெட்டி தையல் போட்டுங்க. 1/4 இன்ச்சு மேலாக்கம் தையல் போட்டுனா எப்போவுமே கெட்டி தையல் போடணுங்க. அதான் பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்குங்க. இதுமாரி ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். எதனா டவுட் இருந்தால் கமெண்ட் மூலமாக கேளுங்க. நம்ம எப்போ ப்ளவுஸ் தைக்கிறோமோ அப்போ தாங்க நூல் அடிக்கடி அடிக்கடி கட்டி ஆகும். நான் ஒரு டைம் ஒன்று சொன்னேன் பாருங்க, நூல் வந்து மட்டமாக கொடுத்துட்டாங்க ஒரு கடையில். அது அடிக்கடி அடிக்கடி நான் அவசரப்பட்டு ஒரு பாக்ஸ் நூல் வாங்கின்னு வந்துட்டேங்க. அந்த கடையை நான் எப்பவுமே வாங்கினதில்லை. ஏர்பின் வாங்க போனேன் பாருங்க, தலைக்கு பேண்டு. அவன் அப்போ வந்து நூல் வந்து நூல் பாக்ஸ் இருந்தது அந்த கடையில். நான் என்ன பண்ணேன், நூல் பாக்ஸ் விற்கிறேன் கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க பாரு அந்த கடைக்காரங்க. சரி இப்போ விலை பார்த்தா எல்லா ரேட்டு விட அந்த கடையில் ஒரு 50 பைசா நான்னா கம்மியாக இருந்தது. ஒரு 50 பைசாய்க்கு பால் மண்ணு ஆசைப்பட்டு ஒரு பாக்ஸ் நூல் வேஸ்ட்டாக போச்சுங்க அவங்க கடையில். கட்டாயி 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 ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அதனால் நான் வந்து நூல் பட்டனு கொக்கிலாம் எங்கே நல்லா ஃபேமஸாக எல்லோரும் எங்கே வாங்குறாங்களோ அந்த கடையிலே வாங்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேங்க. 50 பைசா அதிகம்னா கூட பரவாயில்ல அதனால் சொல்லிட்டு நான் வந்து மேக்ஸிமம் அங்கே தான் வாங்குவோம், நல்லா ஒஸ்தி கடையில் தான் வாங்குவோம். அன்றைக்கி நான் பேண்டு வாங்க போட சொல்ல தாங்க அதுமாரி வாங்கிட்டேன். அவங்க கடையில் நூல்லாம் விற்க மாட்டாங்க போலது. எப்போயும் 2 பாக்ஸ் வாங்கி வச்சுருப்பாங்க. ரொம்ப நாள் நூலாக இருக்குமா இல்லை அவங்களே மட்டமாக வாங்கியிருப்பாங்களான்னு தெரியலங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம தலையில் போட்ட எழுத்து தான் இலையில வரும் சொல்கிற மாரி நம்மளுக்கு அந்த ஒரு பாக்ஸ் நூல் வேஸ்ட்டாக போன இருக்குது. எங்கே போனால் நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்று நடக்கும். இன்றைக்கி கூட கோவிலுக்கு போனோமா, நாங்கள் என்ன பண்ணோம், சாமிக்கு ஃபஸ்ட்டு சாமியில் மூலஸ்தானம்லாம் பார்த்துட்டு வந்தோம். சரி வெளியே வந்த பிறகு சாமிக்கு உண்டியெல்லாம் போட்டோம். சுற்றி போடுறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிற்கிறாங்க. கோயில் எது இப்போலாம் கோயிலுக்கு போனால் சுற்றி போகிறவங்க நிறைய பேர் நான் போகிறேன் நீ போகிறேன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, 500 கொடு 1000 கொடு அப்படின்னாங்க. அவங்களுக்கு எங்களால் முடிஞ்சது 50 ரூபா கொடுத்தாரா. அதுக்கப்புறம் உண்டியலில் கொஞ்சம் போட்டோமா, மொய் போட்டோமா. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சாமியாண்ட போய் பூஜை அதாவது கற்பூரம் ஏற்றலான்னு போனால் எங்கள் வீட்டுக்காரர் ஜோபியில் சில்லறை இல்லை. 50 ரூபா நோட்டு 100 ரூபா பூ கூட அரை முழம் பூ வாங்கினேங்க. 40 ரூபான்னாங்க மொழம். 40 ரூபாவான்னு சொல்லிட்டு அரை முழம் பூ தலைக்கு வாங்கி வச்சேன். நம்ம இதுமாதிரி சிக்கன் பண்ணலான்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்காரர் ஜோபியில் சில்லறை இல்லையா, அவங்க தட்சணை வச்சுன்னு நிற்கிறாங்க. ஒரு எலுமிச்சை மரம் சுற்றி எலுமிச்சை மரம் சும்மா வேப்பிலையில் மந்திரம் போடுற மாதிரி போட்டாங்கல்ல சாமியாருங்க. அதுக்கப்புறம் அவங்க ஒரு வாட்டி ஏற்கனவே ஒரு வாட்டி 50 ரூபாய் அவங்க வெளியே கொடுத்துட்டோமா, இங்கே கற்பூரம் ஏற்றுறத சொல்லுவோம். எங்கள் வீடு தட்டு எடுத்து நீட்டுறாங்காட்டி இவர் என்ன பண்ணுறாரு, ஆம்பளைங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப இதுவாகிடுங்க, துட்டு இல்லைன்னு சொன்னாலும் அசிங்கமாகிடும்ல, சில்லறை இல்லை சொன்னாங்கன்னா என்ன பண்ணிட்டாரு, 50 ரூபா நோட்டு எடுத்து தட்டில் போட்டார். எனக்கு சாமி கும்பிட்றது விட்டுட்டு கூட கோவம் வருது, என்னங்க தட்டில் போய் 50 ரூபா போட்டியே 50 ரூபா போட்டியே 50 ரூபா போட்டியேன்னு. நான் தான் சில்லறை இல்லைன்னு சொன்னேனே சில்லறை இல்லைன்னு சொன்னேனே அவர். அதுமாரி நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று ரெண்டு ப்ளவுஸ் தைச்சி கால் வலிக்கு தைச்சா கூட நம்மளுக்கு வாய்க்கு எட்டலை வயிற்றுக்கு எட்டலை மாரி கஷ்டப்படுறதாக்குதுங்க. ஆனால் செலவு வந்து எக்ஸ்ட்ரா ஆகுதுங்க.
செலவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆகலைங்க. வீட்டு கரண்ட்டு பில்லு, அந்த பில்லு, ஆனால் கஷ்டப்பட்டு கால் வலிக்க தைக்கிறேங்க ப்ளவுஸு. ஆனால் நம்மளால் ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. இப்போ வந்து நான் லைனிங் துணி அட்டாச் பண்ணுற மட்டும் தான் காமிச்சிக்கிறேன், ஃபுல் வீடியோ எடுக்கலைங்க. ப்ளவுஸ் தைச்சி வீடியோ நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன், அது மறக்காமல் பாருங்கள். இது வந்து லைனிங் மட்டும் எப்படி ஈஸியான மெத்தடில் அட்டாச் பண்ணலாம், இது கற்றுனீங்கன்னா ஃபஸ்ட்டு போதுங்க. நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸு ஈஸியாக தைக்கலாங்க. நிறைய பேர் வந்து லைனிங் ப்ளவுஸ் சரியாக வரலக்கான்னு சொல்லிட்டு நேரில் கூட சொல்லிக்கிறாங்க. இதை பாருங்கள், சாதா ப்ளவுஸ் தைக்கிறோங்க. அடுத்தது லைனிங் ப்ளவுஸு நம்ம தைச்சே ஆகணுங்க. லைனிங் ப்ளவுஸ் தைச்சா ஏன்னா டபுள் கூலி வருங்க நம்மளுக்கு. அப்போ தாங்க நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். எப்படின்னா இன்றைக்கெல்லாம் வந்து நம்ம ஒரு 10 ஜாக்கெட்டு 5 ஜாக்கெட் தைக்கிறதோட 2 ஜாக்கெட்டு தைச்சா கூட போதுங்க, 4 ஜாக்கெட் கூலி வந்துடுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது தான். ரொம்ப ரொம்ப விரும்பி தைப்பேன் லைனிங் ப்ளவுஸ் தான். ரொம்ப ஒருத்தர் சொல்லுவாங்க லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் எப்போவுமே லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறது கஷ்டப்பட்டதே கிடையாதுங்க. இப்போ நான் தைக்கிறேன் பாருங்கள், இதுமாதிரி ஃபாலோ பண்ணிங்க. அதுதான் லைனிங் மட்டும் அட்டாச் பண்ணி காமிக்கிறேங்க. எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குங்க லைனிங் ப்ளவுஸு. நான் ஏன்னா ஃபுல்லாக அட்டாச் பண்ணி ஒரு ப்ளவுஸாக ஆக்கிப்பேனா, அதனால் அந்த நடுவில் துணி மீறது லூஸாக இருக்கிறது நிறைய பேர் தைக்க சொல்லுவாங்க. வேறு ஒரு டைலர் கிட்ட கொடுத்தோமா உள்ள லைனிங் துணி வந்து தனியாக நிற்கிது, ப்ளவுஸ் துணி தனியாக நிற்கிது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம வந்து அது வந்து அப்படியே வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா வெட்டி அப்படியே ஒன்றா தையல் போட்டு அப்படியே ஷார்ட் பண்ணிவிடுவாங்க துணி தைக்கிறதுக்கு. அதனால் கொஞ்சம் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேங்க. நான் வந்து எவ்வளோ டைம் லேட் ஆனால் பரவாயில்லைங்க. இது பாருங்கள், சுற்றி ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் எக்ஸ்ட்ரா துணியெலாம் கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் ப்ளவுஸ் தைப்பேன். இந்தமாரி யார் யாரெல்லாம் தைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச மெத்தட் இவ்வளோ தாங்க. இன்னும் எத்தனையோ மெத்தடில் ப்ளவுஸ் தைப்பாங்க. நான் வந்து ஒரே மெத்தடு தாங்க ஃபாலோ பண்ணுவேன். ஒருத்தர் வந்து கேட்டாங்க, வேற ஒரு டைலர் அம்மா வந்து கேட்டாங்க என்கிட்ட, நூல் வாங்க வந்தாங்க ஒரு டைம், என்ன நீங்கள் இவ்வளோ லேட்டாக தைக்கிறீங்க, ஃபாஸ்ட்டாக தைக்கணும், கடகடன்னு தைக்கணும், இந்த இடத்துல இந்த தையல் போடக்கூடாது, டைம் வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. டைம் வந்து எவ்வளோ வேஸ்ட்டாக அங்கங்கே டைம் வேஸ்ட்டு பண்ணுறாங்க. நம்ம துணி தைக்கிறதுல டைம் வேஸ்ட் ஆனால் பரவாயில்லைங்க, 10 நிமிஷம் கால் மணி நேரம் துணி வந்து நல்லபடியாக அவங்களுக்கு தைச்சி தரணும். நம்ம ஏற்கனவே நம்ம கொஞ்சம் அரைகுறையாக தான் நம்ம தைப்போம், உண்மை சொல்லிடுறோம். நம்ம வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக கம்ப்யூட்டர் மாரி ஜெராக்ஸ் அடித்து தைக்க முடியாது யாராலையுமே. ஒரு டைம் ஒரு அம்மா வந்து கேட்டாங்க, உந்து சரியாக தைக்கல, கை லூஸ் ஆகுது, அது லூஸ் ஆகுது அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அது நான் சொன்னேன், அம்மா அம்மா யானைக்கு அடி சரக்கும், நான் வந்து கம்ப்யூட்டர் மிஷின் கிடையாது, ஜெராக்ஸ் மிஷின் கிடையாது. ஜெராக்ஸ் மிஷினில் ஒரு பேப்பர் எடுத்து வச்சா மொத்தம் ஒரே எழுத்து கரெக்டாக வந்துடுற மாரி நாங்கள் கையில் வெட்டி கஷ்டப்பட்டு தான் தைக்கிறோம். நான் உண்மை ஒத்துக்கிறேன், கையில் வெட்டி தான் தைக்கிறோம். அது முன்ன பின்ன தான் ஆகுமா. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளவுஸ் தைங்க, பிடிக்கலையா விட்டுடுங்க, சண்டை சாடி வானாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட பொறுமையாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து சொல்லிவிடுவேங்க. ஏன்னா வச்சுக்க செட்டு ஆகலையா விட்டுடணும். நம்மளுக்கும் கஷ்டம், அவங்களுக்கும் கஷ்டம். ஒரு சொல்கிறாங்க டைலருங்களாம் எல்லாக்கிட்டையும் பொறுமையாக பேசணும்னு. எவ்வளோ பொறுமையாக பேசுகிற அளவுக்கு பேசி தான் பார்க்குறோம்.
எல்லா ப்ளவுஸுமே சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னா சரியே நல்லா இல்லை தைக்கல, அவங்கக்கிட்ட நீங்களும் ப்ளவுஸ் கொடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா அவங்களுக்கும் மன கஷ்டம், உங்களுக்கும் மன கஷ்டம், என்னத்துங்க? ஏன்னா இப்போது நாட்டில் வந்து கடைங்க நிறைய உற்பத்தி ஆகிடுச்சாங்க. இப்போது ஒரு மளிகை சாமான் கடையில் மளிகை சாமான் நல்லா இல்லைனா நம்ம வேறு கடைக்கு போய் வாங்கிக்கிறோம்ல, அதேமாரி உங்களுக்கு இந்த டைலர் நல்லா தைக்கலையா வேறு டைலருக்கு குடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு அவங்களும் வந்து குடஞ்சிக்கினே இருக்கிறது, நீ நல்லா தைக்கல போக சொல்ல வா சொல்ல சொல்கிறது, அது எனக்கு ரொம்ப பிடிக்காத விஷயங்க. நான் என்னான்ட்ட செட் ஆகலையா விலகிடணும், துஷ்டனை கண்டா தூரம் போன சொல்கிற மாரி அவங்க நல்லா தைக்கலையா, அதேமாதிரி நானும் அதேமாதிரி தாங்க. ஒருத்தர் இதுமாரி குடஞ்சினே இருக்கிறாங்களா அவங்க துணி வாங்கக்கூடாதுன்னு பிளான் போட்டுருவேன் நானே மெயினாக. என்கிட்ட கொடுக்காதீங்க, உங்களுக்கு செட் ஆகலை, இந்தாங்க துணின்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துருவேங்க. நான் மேக்ஸிமம் நான் கற்றுக்கிறது வந்து எங்களுடைய துணி தைக்கிறதுக்கு தான் நான் மெயினாக கற்றுக்கினேன். ஸ்டார்டிங்கில் என்னுடைய ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே எங்ககிட்ட காசு இருக்காது. நம்ம பசங்க துணி தைக்கலாம், நம்ம துணி தைக்கலான்றதுனால தான் கற்றுக்கினேன். ஆனால் ரொம்ப தைச்சிக்க மாட்டேன். எனக்கு எப்போனா ஒரு டைம் தாங்க தைப்பேன். ஏன்னா ஊருக்கு போனால் அர்ஜென்ட்டாக தான் தைப்பேங்க. புடவை மட்டும் வாங்கி வச்சுப்பேன், ஆனால் ப்ளவுஸ் தைக்கவே மாட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவார், ப்ளவுஸ் வாங்கி எம்மோ நாள் ஆகுதுமா பீரோலே வச்சுருக்க தையுமான்னு சொல்லிட்டு. சரி நம்ம தானே டைலரு, நம்ம என்றைக்கு வேணுமோ அன்றைக்கி தைச்சிக்கலான்னு சொல்லிட்டு பொறுமையாக இருந்துருவேன். கஸ்டமருக்கு மட்டும் ஒன்று ரெண்டு தைச்சி கொடுப்பேன். வீட்டில் வந்து மாடுலாம் கன்று போட்டுக்குது இல்லைங்க, அது பால் கறக்கணும். ரெண்டு வேளை பால் நான் தான் கறப்பேங்க. ஆனால் கை வேறு கொஞ்சம் எனக்கு கொப்பளம் போட்டுக்குது, பால் கறக்கிறதுனால காய் காய்ச்சிட்டுக்குது. அதுதாங்க கோழி வச்சுக்கின்னு சும்மா வீட்டில் ஒன்று ரெண்டு எப்போ டைம் கிடைக்குதோ குழந்தைங்களுக்கு சாப்பாடு செய்து, பசங்களாம் கொஞ்சம் பெருசாகிட்டாங்க. இருந்தாலும் வீட்டு வேலைலாம் அவங்க இன்னும் சரியாக கற்றுக்கல. எல்லா வீட்டு வேலையும் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சேர்ந்து தான் செய்வோம். அவரும் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். நான் ப்ளவுஸ் தைச்சேன்னா கொக்கிலாம் கட்டி கொடுப்பாருங்க. நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. சமையல் வீடியோ, காமெடி, டிச்சிங் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்கள் வீடியோ போய் மறக்காமல் பார்த்து எல்லாம் லைக் பண்ணுங்கள். உங்கள் சொந்தக்காரர் இருந்தால் சொல்லுங்கள், இந்தமாரி Saravanan all in one channel இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். லைக் கொஞ்சம் கம்மியாக தாங்க வருது, எங்களுக்கு என்னன்னே தெரியலைங்க, லைக்கே வர மாட்டேங்குதுங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்கள். உங்களுடைய ஒருத்தர் கேட்டாங்க, லைக் போட்டால் காசு உங்களுக்கு வந்துடுமா என் காசுன்னு. அதெல்லாம் வராதுங்க. அடுத்தடுத்த ஃபோனுக்கு ரீச் ஆகுங்க. எங்களோட சேனலு எல்லா ஃபோனுக்கும் ரீச் ஆகுங்க. அவ்வளோதாங்க. கையில் அட்டாச் பண்ணிட்டேன் பாருங்க. இப்போ வந்து ப்ளவுஸ் தைக்க போகிறேங்க. அந்த வீடியோ நான் எடுக்கலைங்க, ஏற்கனவே தைச்சி வீடியோ இருக்குது, இப்போ பாருங்கள்.